உணவு பிரியர் அனைவரையும் டியூட்டி கேம்ப் சமையலுக்கு வரவேற்கிறோம். இன்றைக்கி நம்ம மீனை வச்சு ஒரு சூப்பரான கிரேவி எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. முதல்ல நம்ம கால்வாசி தேங்காய் எடுத்துக்கலாம். ஒரு மீடியம் சைஸ் தேங்காயில் கால்வாசி தேங்காவை நான் கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். இது கூடவே 5 வரமிளகாய் ஆட் பண்ணிடலாம். அதுக்கப்புறமா ஒரு ஸ்பூன் கிட்ட சீரகம் ஆட் பண்ணிக்கோங்க இது கூடவே. அதுக்கப்புறமா 4-5 பல் பூண்டு ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ இதை நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக தண்ணி ஊற்றி அரைச்சி எடுத்துக்கலாம். நல்லா ஃபைனாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம கிரேவி செய்ய ஆரம்பிச்சிடலாம். சட்டி நல்லா சூடானதுக்கப்புறமா நல்லெண்ணெய் ஆட் பண்ணிக்கோங்க, ஒரு 4-5 டேபிள் ஸ்பூன். எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறமா கடுகு ஆட் பண்ணிடலாம். அது கூடவே அரை ஸ்பூன் சீரகம் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ ஒரு இனுக்கு கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கோங்க.
அதுக்கப்புறமா 20லேருந்து 30 சின்ன வெங்காயம் ஆட் பண்ணிவிட்டு இதை நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க.
இது ஒரு பக்கம் வதங்கிட்டு இருக்கட்டும். அந்த கேப்பில் இந்த கிரேவிக்கு ஒரே ஒரு தக்காளி நம்மளுக்கு தேவை, அதை கட் பண்ணி எடுத்துக்கலாம்.
சின்ன வெங்காயம் இந்த அளவுக்கு வதங்கினதுக்கப்புறமா ஒரு 2 ஸ்பூன் வத்தத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. கூடவே நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற தக்காளியும் ஆட் பண்ணிடலாம். தக்காளி சீக்கிரமாக மசிஞ்சு வரணும்னு சொல்லிட்டு கொஞ்சமாக உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் வேணும்னா ஆட் பண்ணிக்கலாம். இந்த அளவுக்கு வெங்காயம் தக்காளியும் நல்லா மசிச்சு வந்ததுக்கப்புறமா நம்ம அரைச்சி வச்சுருக்கிற பேஸ்ட் ஆட் பண்ணிடலாம்.
நம்ம அரைச்ச பேஸ்ட்டை வெங்காயம் தக்காளியோட ஒரு 2-3 நிமிஷம் வதக்கிக்கலாம். அதுக்கப்புறமா ஒரு கிளாஸ் அளவு தண்ணி ஊற்றிக்கோங்க. இப்போ இது நல்லா கொதிக்கட்டும். இந்த கிரேவிக்கு தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கலாம். நல்லா கொதித்ததுக்கப்புறமா நம்ம க்ளீன் பண்ணி வச்சுருக்கிற மீன் ஆட் பண்ணிக்கோங்க. இதுக்கு வந்து துண்டு மீன் ரொம்ப நல்லாயிருக்கும். நான் இன்றைக்கி ஊளி மீன் தான் எடுத்துக்கிட்டேன். இது ஒரு 300 கிராம்லேருந்து 400 கிராம் அளவுக்கு இருக்கும். மீன் ஆட் பண்ணதுக்கப்புறமா ஒரு அரை கிளாஸ் அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கோங்க. மீன் வேகிறதுக்கும் அடி பிடிக்காமலேயும் இருக்கும் மசாலா. அதுக்கு இந்த மாதிரி நல்லா கொதிக்கும் போது ஒரு சின்ன கப் அளவுக்கு நான் புளி கரைச்சி வச்சுருந்தேன், அதை ஆட் பண்ணிடலாம். இப்போது புளிப்பு ஃப்ளேவர் மட்டும் உங்கள் தேவைக்கேற்ப நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. மீன் ஆட் பண்ணதுக்கப்புறமா கரண்டியை வச்சு கிளறி விடாதீங்க, மீன் உடஞ்சிரும். அது நல்லா வெந்து எண்ணெய் பிரிஞ்சு வந்ததுக்கப்புறமா நீங்கள் ஆஃப் பண்ணிடலாம் ஸ்டவ்வை.
மீன் பார்த்திங்கன்னா பக்காவாக வெந்துருச்சு. 10 நிமிஷத்துலேயே எண்ணெயும் சூப்பராக மிதந்துருச்சு. இப்போ சுட சுட சாதத்தோட இந்த மீன் கிரேவி வச்சு சாப்பிடுங்க, அவ்வளோ சூப்பராக இருக்கும். மீன் மட்டும் உடஞ்சிராமல் பார்த்துக்கோங்க. ரசத்துக்கு இந்த கிரேவி சூப்பராக இருக்கும். மீன் கிரேவி எப்போவுமே மீன் குழம்பே வச்சிட்டு இருக்காமல் இந்த மாதிரி ஒரு மீன் கிரேவி ட்ரை பண்ணி பாருங்கள், எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப பிடிக்கும். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் டியூட்டி கேம் சமையலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.